கொஞ்சம் ஓவராக தான் போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ Viyana வந்து வீட்டுக்குள்ளே ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அவங்களுக்கு இந்த ஸ்கூல் டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு சேட்டை பிடிச்ச ஒரு பொண்ணாக வந்து ஒரு கேரக்டர் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஒரு கேரக்டரில் இப்போ வரையுமே வந்து அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாத்தையும் வந்து இரிட்டேட் பண்ணுற மாதிரி தான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய தப்பு பண்ணுறாங்க, தண்டனைகள் கொடுத்தாலும் அதை ரிப்பீட் பண்ணுறாங்க. இப்போ காலையிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி விக்கல் விக்ரமும் கனியும் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ போயிட்டு விக்கல் விக்ரம் மேலே வந்து தண்ணியை ஊற்றி, அதுக்கப்புறம் விக்கல் விக்ரம் ஓடி வந்து அவர் தண்ணியை ஊற்றி பெட்டு மேலெல்லாம் விழுந்து ஒரு பிரச்சனை வந்தாச்சு. ஸோ காலையிலே வந்து எழுந்து அரோரெல்லாம் இருந்தாங்க. ஸோ அரோரெல்லாம் வந்து பார்த்து பிரின்ஸிபல் கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட்லாம் வந்து வைக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து ரொம்பவே ஓவராக போ ஓவராக பண்ணுறாங்க, இவங்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்குறனால தான் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ தயவு செஞ்சு இவங்கள வந்து மூணு நாள் இடம் கொடுத்துட்டீங்க, இதுக்கு மேலே கிளாஸ்க்குள்ளே வந்து விடாதீங்க, இவங்கள வந்து வெளியே வந்து உட்கார வைங்க, லிவிங் ரூம்லேயே வந்து உட்கார வைங்க. நம்ம அட்டென்ஷன் கொடுக்க கொடுக்க தான் வந்து இவங்க வந்து ஓவராக வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து நீங்கள் அவ்வளோ பனிஷ்மெண்ட் கொடுத்து இவ்வளோ பண்ணுறாங்க அப்படின்னா எங்களுக்கு இது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது, எங்களோட கிளாஸஸ் எல்லாமே வந்து டிஸ்டர்ப் ஆகுது. ஸோ இவங்க ஒரு கேரக்டராக வந்து ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னா எங்களோட கேரக்டர் எல்லாமே வந்து அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்து காலையிலே வந்து எழுந்து அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக வந்து வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதை கேட்ட Viyana இருந்துட்டு இங்கே பாருங்க, அந்த மாதிரிலாம் வந்து சொல்லாதீங்க, காலையிலே தூங்கி எழுந்து என்ன என்ன நடந்ததுன்னே வந்து தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு இதை ஏதோ பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி Viyana வந்து Aurora வந்து திட்டிகிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஒரு வாக்குவாதம் வந்து போனது. அதே மாதிரி பிரின்சிபலான பிரஜனும் வந்து பார்த்திங்கன்னா செமையாக காண்டாக இருக்கார். ஸோ வியானாக்கு இன்றைக்கி ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்காங்க. இவங்களை கிளாஸ்க்குள்ளே அலோவே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் ஃபர்தராக இது எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அட்லீஸ்ட் வந்து நாலாவது நாள் ஆகிடுச்சு. ஸோ ஸ்கூலில் ஒரு சேட்டை பிடிச்ச பொண்ணு இருக்குது அப்படின்னா லாஸ்ட் நாள் வந்து அதை திருந்தி திரும்பவும் நல்லாகிற மாதிரி வந்து காட்டலான்னு பார்த்தா இவங்க இன்றைக்கும் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்டை எல்லாருமே வந்து வச்சுட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு வியானோட கேரக்டர் பார்க்கும்போது இந்த டாஸ்க்கில் எப்படி தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.